Welcome to Tamil Stories presenting Fall. இந்த படம் ஐஎம்டிபியில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க. அந்த இடத்த யாராலையும் பார்க்க முடியாது, நீங்கள் பேசுகிறதும் யாருக்கும் கேட்காது. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இதே போல தான் ஹங்டடு பேக்கின்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்க கூட நடக்குது. அவங்க ரெண்டாயிரம் ஃபீட் உள்ள ஒரு டிவி டவர் மேலே மாட்டிக்கிட்டாங்க. அந்த டவர் வந்து ஒரு பாலைவனத்தில் இருக்குது. அங்கே இவங்களை யாரும் பார்க்கவும் முடியாது, இவங்க பேசினாலும் யாருக்கும் கேட்காது. அந்த மாதிரி அந்த டவரில் போய் மாட்டிக்கிட்டாங்க இவங்க. அந்த இடத்துல இவங்க ஃபோனில் சிக்னலும் வரல, யாரையாவது ஃபோன் அடித்து உதவிக்கும் கூப்பிட முடியாது இவங்களால. எப்படி இவங்க ரெண்டு பேரும் இந்த டவரில் வந்தாங்க? இவங்க ரெண்டு பேரும் இதுலேருந்து தப்பிக்கிறாங்களா இல்லை இங்கேயே இறந்து போயிடுறாங்களான்னு சொல்லி நம்ம கதையில் பார்க்கலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஹண்டரையும் பேக்கியையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மவுண்டன் கிளைம்ப் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர் கூடயும் பேக்கியோட ஹஸ்பண்டும் இருக்கான். இவங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இந்த மலையை ஏறுறாங்க. மேலே ஏறும்போது டேன் ஒரு கேப்பில் கை விடுறான். அந்த கேப்ல இருந்து பயந்து ஒரு பறவை வெளியே வருது. அதனால டேன் வழுக்கி அந்த கயிறுல தொங்கிடுறான். இதை பார்த்த உடனே பேக்கியும் ஹண்டரும் இவனை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேராலையும் அவனை காப்பாற்ற முடியல. அதனால அந்த கயிறு உடஞ்சி டேன் வந்து கீழே விழுந்து செத்து போயிடுறான். அதுக்கப்புறம் கதையை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. டேன் இறந்தது இன்னும் பேக்கி மறக்கவே இல்லை அவனை. அதனால இவ ரொம்ப ஆல்கஹால் குடிக்க ஆரம்பிச்சுட்டா. இவளோட அப்பா இவளை பார்த்து ரொம்ப டென்ஷனோட இருக்கான். டேன் இறந்தது மறந்துட்டு உன் லைஃபை பாரு, உன் லைஃபை மூவ் ஆன் பண்ணுன்னு சொல்றான். பேக்கி வந்து அவன் அப்பா சொல்றது ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா பேக்கி வந்து அவன் ஹஸ்பண்டை ரொம்ப மிஸ் பண்றா. அதனால டேமோட சாம்பலும் இன்னும் அவகிட்ட தான் இருக்கு. பேக்கி அவன் மனசு உடஞ்சி ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா. அதனால அவ ஒரு நாள் சூசைட் பண்ண முயற்சி பண்றா. அந்த சமயத்துல இவளோட ஃப்ரெண்டு ஹண்டரோட ஃபோன் வருது. அதனால இவ அங்க சூசைட் பண்ணல. மறுநாள் ஹண்டடு பேக்கியோட வீட்டுக்கு வரா. ஹண்டடு பேக்கி கிட்ட காமிக்கிறா ரெண்டாயிரம் ஃபீட் உள்ள ஒரு பி சிக்ஸ்டி செவன் டிவி டவரை காமிக்கிறா. அப்புறம் ஹண்டர் பிளான் பண்றா, நம்ம அந்த டிவி டவர்ல கிளைம்பிங் பண்ணலாம்னு சொல்லி. ஹண்டடுக்கு தெரியும் பேக்கிக்கு ஒரு அட்வென்ச்சரான ஒரு இடத்துக்கு போகணும், அப்புறம் கிளைம்பிங் பண்றதும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. ஆனா டேன் இறந்ததுக்கு அப்புறம் இவ எங்கேயுமே போல. அதனால ஹண்டர் பேக்கி கிட்ட சொல்றா, டேன் இறந்தது மறந்துட்டு அந்த டிப்ரெஷன்ல இருந்து இவன் வெளியே வரணும்னு சொல்லி. ஹண்டர் இவளை அந்த டவர்ல கிளைம்பிங் பண்ண கூப்பிடுறான். ஆனா பேக்கிக்கு அங்க போக மனசே இல்லை, அதனால வேண்டான்னு சொல்லிடுறா. அப்புறம் மறுநாள் காலையில பேக்கி கொஞ்ச நேரம் யோசிக்கிறா. அப்புறம் ஹண்டர் கிட்ட சொல்றான், அந்த டவர்ல நம்ம கிளைம்பிங் பண்ண போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த டிவி டவர் இருக்கிற இடத்துக்கு கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்க போறதுக்காக ரொம்ப ஜாலியா இருக்காங்க. இவங்க வண்டியில போயின்னு இருக்கும்போது பேக்கி ஹண்டரோட ஃபோனில் பார்க்கறா. அவ ஃபோட்டோஸ்களை பார்க்கறா. அதுலேருந்து ஒரு ஃபோட்டோவில் ஒரு பையன் கை தெரியுது. அதை பார்த்து ஹண்டர் கிட்ட கேட்குறா, யார் அந்த பையன்னு. ஆனால் ஹண்டரு இதுக்கு ஒரு பதிலும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த டிவி டவர் கிட்ட வந்துடுறாங்க. அந்த வழியில டேஞ்சர் சைன் போர்டை வச்சு அங்கே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே வண்டியை விட்டுட்டு இவங்க நடந்தே உள்ள போறாங்க. டவர் கிட்ட போறதுக்கு முன்னாடி கழுகு ஒரு விலங்கை சாப்பிட்டுன்னு இருக்கு. இதை பார்த்த உடனே ஹண்டரும் பேக்கியும் அந்த கழுகுகளை துரத்திடுறாங்க. அதுக்கப்புறம் ஹண்டர் வந்து அந்த விலங்கோட செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணிடுறா. அதனால அவளுக்கு அந்த போட்டோக்கு நிறைய லைக் கிடைக்குது. நீங்களும் இதே மாதிரி நம்ம சேனலை நிறைய லைக் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அவங்க அந்த டிவி டவர் கிட்ட வந்துடுறாங்க. இந்த டிவி டவர் பார்த்தோன்னே பேக்கி ரொம்ப பயப்படுறா. இந்த டிவி டவர் ரொம்ப ஹைட்ல இருக்குது. அதனால பேக்கி ஹண்டர் கிட்ட சொல்றா, இது என்னால் பண்ண முடியாதுன்னு. ஆனால் ஹண்டர் சொல்றா, இது நம்மளால பண்ண முடியும், ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் இவ ஹண்டர் பின்னாடி அந்த டிவி டவர் மேலே ஏறுறா. பேக்கி இன்னமும் பயந்துன்னு தான் இருக்கா. ஏன்னா அந்த டவர் ஃபுல்லாகவே வந்து துரு பிடிச்சின்னு இருக்கு. இருந்தாலும் பேக்கி ஹண்டர் பின்னாடி அந்த டவரில் ஏறின்னு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் ஹண்டர் வந்து பேக்கி கிட்ட சொல்கிறான், நம்ம ஆயிரம் ஃபீட் ஏறிட்டோம் அப்படின்னு. அப்படின்னா அவங்க பாதி டவரை ஏறிட்டாங்க. அது ஐஃபில் டவரோட சமம் அது. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் அந்த டவரை ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க மேலே போக போக காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்குது இவங்க மேலே. அதனால அங்கே இருக்கிற படியும் ஆடுது. இதை பார்த்த உடனே பேக்கி ரொம்ப பயப்படுறா. எப்படி எப்படியோ அந்த டவர் மேலே அவ போயிடுறா. இவங்க மேலே ஏறின்னு இருக்கும்போதே அந்த படியில் அந்த நெட்டு போர்டுல எல்லாம் கழண்டி விழுந்துருச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதை கவனிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் அந்த டவருக்கு மேலே போனதுக்கப்புறம் ஹண்டடு வீடியோ பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு நல்ல ஷாட்டாக எடுக்கணும்னு சொல்லி ட்ரோனை பறக்க வச்சு அதுலேருந்து அவள் ஒரு வீடியோ எடுக்கிறா. அதுக்கப்புறம் ஹண்டர் வந்து அந்த டவரை பிடிச்சின்னு தொங்குறா. பேக்கி கிட்ட சொல்கிறா, என்னை ஃபோட்டோ எடு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹண்டடு பேக்கி கிட்ட சொல்கிறா, நீனும் இதே போல் பண்ணு, நான் உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. பேக்கி ஹண்டர் சொன்னதுனால அதே மாதிரி பண்ணுறா. பேக்கி ஹண்டர் கூட இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா. பேக்கி டேமோட சாம்பலும் இங்கே கொண்டு வந்திருக்கா. அப்புறம் பேக்கி டேமை நினச்சிக்கிட்டே அந்த சாம்பலை கீழே கொட்டிடுறா. இவங்க ரெண்டு பேரும் டேமை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கீழே போகலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் பேக்கி வந்து படி மேலே காலை வச்சு கீழே இறங்குறா. அதே சமயத்தில் அந்த படி உடஞ்சி பேக்கி கீழே விழுந்துடுறா. ஹண்டடும் பேக்கியும் ஒரே கயிறில் கட்டியிருந்தால அவள் கீழே விழலை, அந்த கயிறுலேயே தொங்கிடுறா. அதுக்கப்புறம் ஹண்டடு பேக்கியை எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே இழுத்துடுறா. ஆனால் இவங்க பேக்கில் சாப்பாடும் ட்ரோனும் இருந்தது. அது கீழே விழுந்து ஒரு டிஷ்ஷில் போய் மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் ஃபோன்லேயும் சிக்னலே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எமர்ஜென்சி பாக்ஸ் கிடைக்குது. அந்த பாக்ஸில் ஒரு டெலஸ்கோப்பிக்கும் ஒரு ஃப்ளேர் கன்னும் கிடைக்குது இவங்களுக்கு. காலைல நேரத்தில் அந்த ஃப்ளேர் கன்னை யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. ஏன்னா காலைல நேரத்தில் அந்த ஃப்ளேர் கன் யாருக்கும் தெரியாது. அப்புறம் ஹங்கடு அந்த டெலஸ்கோப் வழியாக கீழே பார்க்குறான். அங்கே யாருமே தெரில இவளுக்கு. அதனால் இவங்க ரெண்டு பேரும் இந்த டவர்லேயே மாட்டிக்கினாங்க. இவங்க இருக்கிற ஹைட்டுக்கு இவங்களை யாரும் பார்க்கவும் முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹண்டடு அவளோட ஃபோனை செக் பண்ணுறா. அப்புறம் தான் இவளுக்கு தெரியுது கீழே ஃபோட்டோ பிடிச்சி இன்ஸ்டாகிராமில் அப்லோடு பண்ணது ஃபுல்லாகவே போஸ்ட் ஆயிடுச்சின்னு. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்னன்னா கீழே வந்து சிக்னல் கிடைக்குது. இதை பார்த்த உடனே ஹண்டடு எமர்ஜென்சி ஹெல்ப் மெசேஜ் ஒன்று எழுதுறா. அதை அப்லோட் செய்யறதுக்காக கையறால அந்த ஃபோனை கட்டி கீழே தொங்க விட்றா. அதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அங்கே டவரே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஹண்டட் வந்து அவளோட ஃபோனை ஷூவில் போட்டு கீழே தூக்கி கடாசிடுறா. அந்த ஃபோனை ஏன் இவங்க ஷூவில் வச்சு கடாசுனாங்கன்னா அந்த ஃபோனு கீழே விழும்போது உடஞ்சிடக்கூடாதுன்னு. அப்போ தான் இவங்களோட ஹெல்ப் மெசேஜ் வந்து அதில் அப்லோட் ஆகும். ஆனால் அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை. ஏன்னா அவள் ஃபோனு கீழே விழுந்த உடனே உடஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹண்டடு கீழே ஒரு ஆளை பார்க்குறா. அவனை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த ஆளுக்கு இவங்க ரெண்டு பேர் சத்தமே கேட்கல. பேக்கி அவளோட ரெண்டு ஷூவும் கீழே கடாசிடுறா.
இது ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் ஆகலை. இருந்தாலும் அந்த ஆள் அந்த ஷூவை பார்க்கறான். இவனுக்கு தோணுது இது எப்பலேருந்தோ இங்கே தான் கிடக்குதுன்னு. இதுக்கப்புறம் ஹண்டடுக்கு இன்னும் ரெண்டு ஆளு தெரியுறாங்க. அதனால பேக்கி அந்த ஃபிளேயர் கன்னை யூஸ் பண்ண போறா. ஆனால் ஹண்டட் வந்து இப்போ வேண்டாம், நைட் நேரத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நம்மளை பார்க்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. பேக்கி டேம் கூட வெட்டிங் வீடியோவை பார்த்துன்னு இருக்கா. அதில் பேக்கி நோட் பண்ணுறா, இவளோடதும் டேமோட கல்யாணத்தில் ஹண்டர் வந்து ரொம்ப சோகத்தோட இருக்கா. அதனால பேக்கிக்கு ஹண்டர் மேலே கொஞ்சம் டவுட் வருது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃபிளேயர் கன்னை அவங்க சுடுறாங்க. அந்த ரெண்டாலும் அந்த ஃபிளேயர் கன்னை பார்த்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹண்டரையும் பேக்கியையும் பார்த்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவங்களை காப்பாற்றுறதுக்கு பதிலாக அங்கே இருந்த ஹண்டரோட காரு திருடி எடுத்துட்டு ஓடிடுறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பேக்கி வந்து ஹண்டரோட காலில் ஒன் ஃபோர் த்ரீன்னு சொல்லி ஒரு டேட்டுவை பார்க்கறா. இதை பார்த்த உடனே பேக்கி ரொம்ப ஆச்சரியமாயிடுறா. பேக்கியோட ஹஸ்பண்ட் டேன் இந்த கோட்டில் தான் பேக்கிக்கு I love யூன்னு சொல்லுவான் அவன். அதனால பேக்கிக்கு ஹண்டர் மேலே இன்னமும் டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் பேக்கி ஹண்டர் கிட்ட இதை பற்றி எல்லாமே கேட்குறா. அப்புறம் ஹண்டர் சொல்கிறா, நானும் டேனும் அஃபேர் பண்ணணும், ஆனால் டேம் வந்து பேக்கியை தான் ரொம்ப விரும்பினா, அதனால நம்மளோட பிரேக்கப் ஆயிடுச்சின்னு சொல்கிறா. இது கேட்டோன்னே பேக்கிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஏன்னா இவளோட ஃப்ரெண்டும் இவளோட ஹஸ்பண்டும் சீட் பண்ணாங்கன்னு. ஹண்டர் வந்து பேக்கி கிட்ட இது எல்லாத்துக்கும் சாரின்னு கேட்குறா. அப்புறம் மறுநாள் காலையில் இவங்க அவங்களோட பேக்கை பார்க்குறாங்க. அது உள்ள கொஞ்சம் சாப்பாடு பொருள் இருக்குது, அது உள்ள ஒரு ட்ரோனும் இருக்குது. அதுக்கப்புறம் ஹண்டர் அந்த கையில் தொங்கிட்டே அந்த பேக்கை எடுக்க போகிறான். ஆனால் அவளோட கை வந்து அந்த பேக் கிட்ட எட்ட மாட்டேங்குது. அதனால இவ அந்த கயிறை விட்டுட்டு அந்த டிஷ்ல குதிச்சிடுறா. அதுக்கப்புறம் அவ அந்த பேக்கை எடுத்துடுறா. அப்புறம் ஹண்டர் வந்து அந்த பேக்ல இருந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக் எடுத்து அந்த கயிறுல அந்த பேக்கை மாட்டி விட்டுறா. அங்கிருந்து அவ குதிச்சு அந்த கயிறை பிடிச்சிடுறா. அப்புறம் அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா மேலே போறா. அவ பேக்கி வந்து அந்த கயிறை வந்து மேலே இழுத்துனே இருக்கா. ஹண்டர் வந்து கிட்ட வந்துட்டா. அந்த சமயத்துல அவளோட காலு வழுக்கிடுச்சு. அப்புறம் ஹண்டர் வந்து கீழே விழுந்துடுறா. இது பார்த்து பேக்கி ரொம்ப பயந்துடுறா. பேக்கி வந்து பயந்துகிட்டே கீழே பாக்குறா. ஆனா ஹண்டர் வந்து அந்த கயிறுலேயே தொங்கின்னு இருக்கா. ஹண்டர் வந்து எப்படியோ தப்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் பேக்கி வந்து எப்படியோ ஹண்டரோட மேலே இழுத்துடுறா. அப்புறம் பேக்கி வந்து பேக்ல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறா. அதுக்கப்புறம் பேக்கி ஒரு ஹெல்ப் மெசேஜ் எழுதி ட்ரோன்ல விட்டு பறக்க விடுறா. ஆனா ட்ரோனோட பேட்டரி தீர போது, அதனால மறுபடியும் வர வச்சிடுறா ட்ரோனை. அதுக்கப்புறம் நைட்ல தூங்கும் போது பேக்கிக்கு ஒரு கனவு வருது. அதில் அவ பாக்குறா ஹண்டர் வந்து செத்து போய் கிடக்குறா. கழுகு வந்து அவளோட பாடியை சாப்பிட்டுன்னு இருக்கிற மாதிரி கனவு வருது. அதே நேரத்தில் பேக்கி முழிச்சிடுறா. அப்புறம் தான் அவளுக்கு தெரியுது இதெல்லாம் ஒரு கனவுன்னு. அதுக்கப்புறம் பேக்கி அந்த டவர்ல எரிஞ்சிட்டு இருக்க ஒரு பல்பை பாக்குறா. அப்புறம் இவளுக்கு ஒரு ஐடியா வருது, அந்த ட்ரோனு பேட்டரி கொண்டு போய் அதில் சார்ஜ் பண்ணலான்னு. அப்புறம் காலையில ஆவன உடனே பேக்கி மேலே ஏறி அந்த ட்ரோனோட பேட்டரியை சார்ஜ் பண்றா. அந்த பேட்டரி சார்ஜ் ஆகிற வரைக்கும் பேக்கி அங்கேயே தொங்கின்னு இருக்கா. அங்க அந்த கழுகுங்க வந்து பேக்கியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் பேக்கியால அந்த பேக் கீழே விழுந்தது. இங்கே நம்ம பாக்குறோம் ஹண்டரால அந்த பேக்கை பிடிக்க முடியும். ஆனா ஹண்டர் அந்த பேக்கை பிடிக்கல. அதுக்கப்புறம் பேக்கி கீழே வந்து அந்த ட்ரோனை வந்து ஆளுங்க கிட்ட அனுப்புறா. அந்த சமயத்துல அந்த ட்ரோன் வந்து ஒரு வண்டியில போய் இடிச்சிடுது. அதனால அது அங்கேயே உடஞ்சிடுது. அந்த வண்டியில வந்த ஆளு அந்த ட்ரோன்ல இருந்த ஹெல்ப் மெசேஜும் பார்க்கல. இது பார்த்த உடனே பேக்கிக்கு ரொம்ப மனசு உடஞ்சிடுது. அதுக்கப்புறம் பேக்கி ஹண்டர் கிட்ட அவளோட ஷூவை கேட்கறா. ஏன்னா இந்த வாட்டி பேக்கியோட போன் அது உள்ள வச்சு கீழே கடாசத்துக்காக.
ஆனால் ஹங்டட் சொல்கிறா இந்த மாதிரி என்னால் செய்ய முடியாதுன்னு. அப்புறம் இங்கே தான் ரிவீல் ஆகுது, ஹங்டட் வந்து இவ கூட இருந்ததே இல்லை. இவ பேக் மேலே கொண்டு வரும்போதே அவ கீழே விழுந்து செத்துட்டா. இப்பயும் அந்த ஹங்டரோட டெட் பாடி அந்த டிஷ்ஷில் தான் கிடக்குது. பேக்கி இம்மா நேரமாக ஹங்டரை பார்த்து இருந்தது அது ஹங்டர் கிடையாது. ஏன்னா பேக்கிக்கு ஹங்டரோட டெத்துக்கு அப்புறம் அவ ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அதனால அவளுக்கு ஹெலோஜினேஷன் வருது. அதுக்கப்புறம் தான் பேக்கிக்கு உண்மை தெரியுது. இப்போ இந்த டவர்ல இவ தனியாவே மாட்டின்னு இருக்கா. அதுக்கப்புறம் பேக்கி வந்து அவளோட டேடுக்காக ஒரு மெசேஜை ரெக்கார்டு பண்றா. மறுபக்கம் இவளோட அப்பாவும் இவளோட பொண்ணுக்காக ரொம்ப கவலையோட இருக்கான். மறுநாள் காலையில பேக்கி வந்து ஒரு சிலை மாதிரி உட்காந்துன்னு இருக்கா. அந்த சமயத்துல ஒரு கழுகு பேக்கியோட தொடையில ரத்தம் வர்றது பார்த்துட்டு அதை சாப்பிட வந்துருச்சுங்க. பேக்கி அதை பிடிச்சி அதை கொன்னுடுறா. அதை அப்படியே பிடிச்சி சாப்பிட்டுருது. அதனால கொஞ்சம் எனர்ஜி வருது இவளுக்கு. அதுக்கப்புறம் பேக்கி அந்த ஹண்டர் இருந்த டிஷ்ல போய் இறங்கிடுறா. அதுக்கப்புறம் பேக்கி அவளோட அப்பாவுக்கு ஒரு ஹெல்ப் மெசேஜ் எழுதுறா. அதை அவங்க அப்பாவுக்கு சென்ட் பண்றதுக்கு ஹண்டரோட இன்னொரு ஷூல வைக்கிறா. ஆனா இந்த வாட்டி பேக்கி ஹண்டரோட பாடியில அந்த ஷூவை வச்சு ஹண்டருக்கு சாரி சொல்றா. அப்புறம் அவ டெட் பாடியை கீழே கடைசிடுறா. அதனால அந்த மெசேஜ் வந்து அவளோட அப்பாவுக்கு கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மணி நேரத்துக்கு அப்புறம் சீனை காமிக்கிறாங்க. பேக்கியோட அப்பா அந்த டவர் கிட்ட வந்துடுறாங்க. இங்க ரெஸ்கியூ டீம் முதலே வந்துட்டாங்க. இங்க அவங்களுக்கு ஹண்டரோட டெட் பாடி கிடைச்சிடுது. ஆனா பேக்கியோட அப்பாவுக்கு தோணுது அவளோட பொண்ணு தான் செத்துட்டான்னு. இது பார்த்தோன்னே இவளோட அப்பாவுக்கு ரொம்ப மனசு உடஞ்சிடுது. அப்புறம் பேக்கி வந்து அவனோட அப்பாவுக்கு குரல் கொடுக்குறா. அப்பதான் அவன் பாக்குறான் அவளோட பொண்ணு உயிரோட இருக்கான்னு. அதுக்கப்புறம் இவளோட அப்பாவை அவ கட்டி பிடிக்கிறா. இது கூடவே இந்த மூவி இங்கே முடிஞ்சிடுது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபால் மூவியோட ஸ்டோரி. I hope இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.